வணக்கம் மக்களே. காலையில் ராத்திரி முழுவதும் மழை பார்த்துங்க. மூணு நாளாக ஒரே மழை. பார்த்தீங்களா? மழையிலையும் பூக்கள் எல்லாம் எவ்வளோ அருமையாக சூப்பராக நிற்காங்க பார்த்தீங்களா? இது நேற்றைக்கு விரிஞ்ச அந்தி மந்தாரம், துளசி, என்ன வாழைப்பூ. இங்கே ஒரே இடத்துல மூணு கலரில் பூ. வாடாமல்லி கலரு, இந்த கலரு, இந்த கலர். இதெல்லாம் மூணு கலர் வாடாமல்லி, கேசவர்த்தினி, பிரண்டையிலையும் பூ வந்துருக்கு பார்த்தீங்களா? பிரண்டையில் வெண்டைப்பூ, வெண்டைப்பூ. பாருங்க, நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லியிலையும் பூக்கள் நிறைய நிற்கி. இங்கே பாருங்க, இங்கேயும் சங்கு புஷ்பம், அடுக்கு சங்கு புஷ்பம் நிறைய குத்தாட்டு நிறைய பூத்துருக்கு பார்த்தீங்களா? அடுக்கு சங்கு புஷ்பம். நேற்றைக்கு தான் பறிச்சிருந்து இன்றைக்கி வெண்டைக்காய் விளைஞ்சாச்சு பார்த்தீங்களா? பாருங்க, வாசமில்லாத முல்லை, மயில் மாணிக்கம், குழல் பூ, பால்சம், வாடாமல்லி. இங்கே ரெண்டு கலர் பால்சம், இதெல்லாம் இங்கே ரெண்டு கலர் பால்சம், ரோஜா, இதெல்லாம் பட்டன் ரோஜா போல் உள்ள நாட்டு ரோஜா. பட்டர் கப்பில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? பட்டர் கப்பு, தெத்தி, சைனீஸ் வெல்வெட்டு, சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று, சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று. பாருங்க பால்சம், சங்கு புஷ்பம் எவ்வளோ கொத்து கொத்தாக எவ்வளோ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இதுக்கும் பால்சம், கொத்த அடுக்கு சங்கு புஷ்பம், நிலம். இதெல்லாம் எவ்வளோ பூக்கள்னு பார்த்தீங்களா? தேங்காய் பூ, ஒத்த அடுக்கு சங்கு புஷ்பத்தில் வெள்ளை கலரில் இங்கே நிற்கி. இப்படி மூணு கலரில் சங்கு புஷ்பம் பூத்துருக்கு பார்த்துருங்க. மழை நேரங்கள்லேயும் பூக்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக சூப்பராக பூத்து நிற்க பார்த்தீங்களா? இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.